கேரமல் ஃப்ளேவர் எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே டேஸ்ட்லேயே நம்ம rava payasam பண்ண போகிறோம். கடாயில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அதே மாதிரி உலர் திராட்சையும் சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யில் ரவை சேர்த்து நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி 1 கப் சர்க்கரையை பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக கேரமலைஸ் ஆகும். அடியில் லைட் ப்ரௌன் கலரில் வந்த உடனே கிளற ஆரம்பிங்க. நல்லா கேரமலைஸ் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கிளறிட்டே இருந்தால் டார்க் ப்ரௌன் கலர் ஆகி கசப்பு தெரியும். அதனால் இந்த ஸ்டேஜே போதும். 1 லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கேரமல் சுகர் நல்லா கரையிற வரைக்கும் கிளறிட்டே இருங்க. இப்போ வறுத்த ரவையை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சிட்டிகை குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இல்லைன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் சுண்டை காய்ச்சிக்கோங்க. இடையில இடையில வீடியோவில் காட்டுற மாதிரி கடாய் ஓரத்தில் ஒட்டி இருக்கிறத எடுத்து விட்டுருங்க. வீட்டில் ஏதாவது விசேஷம்னா எப்பவும் போல் பாயாசம் பண்ணாமல் இந்த மாதிரி புது வகையாக பாயாசம் பண்ணி பாருங்க. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. உங்கள் கைப்பக்குவத்துக்கு எல்லாமே நல்லா வரும். வீட்டிலேயே சமைங்க, ஆரோக்கியமாக இருங்க.